எத்தனை ஆண்டு காலமாக அந்த கோயில் இருக்குங்க?
சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஏறக்குறைய.
ரொம்ப பழமையான கோயிலுங்க.
ரொம்ப பழமையான கோயில். பிரம்மாவை சிறை வச்ச குளத்தில் செஞ்சார்.
ஆ
பிரம்மா ஒரு வட்ட வடிவமாக இருப்பார். கல்யாணம் கல்யாணம் ஆம்பளைக்கு கல்யாணம் இல்லைன்றவங்க, வேலை இல்லைன்றவங்க, ஒரு என்ன விதமான வேண்டுதல் இருந்தாலும் வேறு நிறைவேற்றுறாரு. அவரை ஒரு ஆறு பிரதர்ஷனம் பண்ணணும் போது நீங்கள் இந்த தூணில் இருக்க விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மூணு தலை தான் தெரியும்.
ஆ
அப்போ கூட ஒரு தலை பின்னாடி இருக்குது.
ஆ ஒரு ஒரு சிலையில் ஒன்று. வணக்கம் மக்களே, நாம நீங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா பாலசுப்ரமணிய கோயில், ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸானது. இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க மக்களே, உள்ளே போய் பார்ப்போம். என்ன வீரா அது? வீரா, பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் உண்மையில ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முருகன் சிலை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்துலேருந்து ஐந்தரை அடியிலேருந்து ஆறு அடிக்குள்ளே இருக்கலாம். வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம்.
இந்த உள்ளே இருக்கிற முருகருடைய தூணை வந்து நம்ம வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற முருகனை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயில் பற்றி ஸ்தல வரலாறை வந்து நம்ம விரைவில் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஒரு ஒரு சிலையில் ஒன்று ஒன்று. இதுதான் மக்களே கோயிலோட பின்பகுதி. பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பழமையான கோயில். ஸோ கோயில் உள்ள வந்து முருகனுடைய சிலை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது.
யார் அம்மாயாவையா? அம்மா எங்கே போய் கூப்பிட்டு வருவா?
எந்தெந்த நாட்களில் வந்து விசேஷமாக இருக்குங்க?
ஒரு செவ்வாய்க்கிழமை தோறும் விசேஷமாக இருக்கும்.
ம்
செவ்வாய்க்கிழமை தாண்டிச்சுன்னு சொன்னால் கிருத்திகை அன்றைக்கி ஒவ்வொரு கிருத்திகையும் காலையில் திறந்தாங்கன்னா ஒரு ஆறு மணி போல் திறந்துட்டாங்கன்னாக்கா நாள் முழுக்க ராத்திரி ஒன்பது மணி வரலாம் திறந்துருக்கும்.
ம் ம் ம்
ஜனங்க தொடர்ந்து வந்துனே இருப்பாங்க.
சரிங்க. காவடி எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
காவடி எடுக்கிறது அவங்க விருப்பம், எப்போ வேணால் தினந்தோறும் எடுத்துன்னு வருவாங்க.
ஆ ஆ
இல்லை பெரும்பாலும் ஆடி மாதத்தில் காவடி அதிகமாக எடுப்பாங்க.
அதிகமாக எடுப்பாங்க.
அப்புறமா தை பூசத்துக்கு பால் குடமெல்லாம் எடுத்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க.
சரிங்க.
அது ஒரு ஐநூறு குடம், அது ஒரு பத்து ஐம்பது ஆச்சு, அது நூறு ஆச்சு, ஒரு ஐநூறு அந்த மாதிரி பால் அபிஷேகம் தைப்பூசத்துக்கு.
ஆ ஆ மற்றபடி இங்கே ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம முருகன் ஐயா தான். ஆ ஆ ஆ ஆ
முருகர் தான் இங்கே. நவகிரகங்கள்லாம் கூட அடக்கம்னா சிவராத்திரியெல்லாம் கூட இவருக்கு தான் அபிஷேகம் நடக்கும்.
சரிங்க.
சிவராத்திரி சிவனுக்கு தானே அபிஷேகம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
சிவனுக்கு ஒரு திட்டமான அபிஷேகம் இருக்கும்.
ஆ
சிறப்பு அபிஷேகம் முருகனுக்கு தான்.
சிறப்பு சிறப்பு. ம்
நட திறந்தபோது காலையில் ஆறரை மணிக்கு திறப்பாங்க, பன்னெண்டரை மணிக்கு மூடிடுவாங்க சாதாரணமாக.
ம் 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 விசேஷ நாட்கள்லையா?
மறுபடியும் பெ
விசேஷ நாட்கள்ல ஆ ஆ
விசேஷ நாட்களில் அதான் சொல்கிறேன், கிருத்திகை அன்னைக்கு ஒரு நாளைக்கு நாள் முழுக்க திறந்தது திறந்தது அந்த
நாள் முழுதும் திறந்துருக்கும். மற்ற நாட்கள்லாம் காலைல ஆறு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரையும்.
six thirty to twelve thirty, ம் evening four thirty eight.
Six thirty to twelve thirty. சரிங்க சரிங்க.
அது அடுத்து சொன்னீங்கன்னா திருவிழா நாளுக்கு சித்திரை மாதத்தில் திருவிழா நடக்கும்.
ஆ ஆ ஆ
அப்போது பரணி கிருத்திகை தொடர்ந்து திறந்தே இருப்பாங்க, ஜனங்க வந்துனே இருப்பாங்க.
ஆ
ஒரு அறுபது மணி நேரம் போல் த திறந்துட்டாங்களா ஜனம் ஒரே அடப்பாக தான் வந்துனே.
வந்துக்கிட்டே ஆ ஆ ஆ
என்னென்ன வேண்டதெல்லாம் நல்ல நிறைவேறும் ஐயா?
என்ன ஒன்று ஒன்று வரலாம். கல்யாணம் கல்யாணம் ஆம்பளைக்கு கல்யாணம் இல்லைன்றவங்க, வேலை இல்லைன்றவங்க, ஒரு என்ன விதமான வேண்டுதல் இருந்தாலும் வேறு நிறைவேற்றுறாரு.
முருகர் நிறைவேற்றுறார்.
அவரை ஒரு ஆறு பிரதட்சணம் பண்ணணும். குறிப்பாக வேண்டுதல் இருக்குங்க.
அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்களா? ஆ, சுற்றி.
சுற்றி வரணும்.
அங்கே பிரதட்சணம் இருக்குங்க, அதை தனியாக அவங்களா விரும்பப்பட்டு செய்கிறவங்க.
ஆ, சரி சரி.
இது முறையாக செய்யணுன்றவங்க.
ஆ
ஐயா நீங்கள் ஏதோ ஒரு வரம் வரணும், நீங்கள் ஏதோ வீடியோ எடுக்கணுன்றீங்க, இல்லை எடுத்து முடிச்சிட்டீங்கன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ஆறு பிரதட்சணம் பண்ணிங்கன்னா இன்னும் நாலு இடத்துல உங்களுக்கு விருப்பமான ஒரு தொழில் வளர்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம் சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி ஒன்று ஒன்று அந்த மாதிரி. முக்கியமான தகவல்னா அந்த பிரம்மாவை சிறை வச்ச ஐதீகம்னு சொல்லுவாங்க.
ஆ, அதோட ஐதீகம் மட்டும்.
அதான் அருவமாக இருப்பார் பிரம்மா, உருவமாக தெரிய மாட்டார்.
சரிங்க. ஆ ம் ம் ம்
அது முதல்ல பார்த்தீங்கன்னா வேல் தெரியும்.
ம்
அது காரணம் லட்சுமணன் கோடுனாக்கா அப்படியே இந்த இடத்துல இருங்கன்னா அதை விட்டு தாண்டி வராமல் ஒரு சூழ்நிலை அப்போல்லாம்.
சரிங்க
அதே மாதிரி இவர் வேலை முன்னிறுத்தி ஒன்று அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்றார் பிரம்மா.
சரிங்க
ஸோ அந்த பிரம்மா அந்த வட்ட கல்லுலேயே இருக்கும் அந்த வேல்.
சரிங்க.
பின்னாடி ருத்ராட்சம் கமண்டலம் பிரம்மாவனுடைய அடையாளங்கள் அந்த மாதிரி அந்தந்த சன்னையில் அந்த மாதிரி கட்டுவாங்க.
ஆ ம் கட்டுவாங்க.
மற்றபடி தண்ணி இங்கே தீர்த்தம் முனிவர் ஒருத்தர் வந்து தண்ணி வேணும் சன்னியானம் பண்ணுறதுக்கு என்னாரா ஏதோ வேலாய தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் காமிக்கிறார்.
சரிங்க சரிங்க.
அது கூட அந்த கல்வெட்டுலேயே இருக்குது.
ஆ ஆ ஆ
இப்போ அந்த ஒரு நதி அப்போ இருந்த நதி எப்படி இருந்தது, இப்போ இருக்க நதி எப்படி இருக்குன்றதெல்லாம் காலப்போக்கு மாறிடுச்சு.
ம் மாறிச்சு.
நிறைய இப்போ சிறப்பாக கொஞ்சம் நிறைய செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது முன்னால் அடைஞ்சு போயிருந்தது ரொம்ப அந்த மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் படித்துறையெல்லாம் இருக்கும். சுவாமி அங்கே போய் திருவிழாவெல்லாம் கொண்டாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சித்திரை மாத திருவிழா இல்லையா?
திருவிழா சித்திரை மாதம் சித்திரை
சித்திரைலாம் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சித்திரை கிருத்திகை அன்னி அஞ்சாம் நாள் திருவிழா வரும்.
ம் சரிங்க.
அது மொத்தம் ஒரு பதினஞ்சு நாள் கொண்டாடுவாங்க.
ம்
அது வெவ்வேறு உபயதாரெலாம் இருப்பாங்க. அவங்க சுவாமிக்கு என்ன செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அதெல்லாம் செய்வாங்க.
எல்லாம் செஞ்சிருவாங்க.
அந்த மாதிரி
ஆ, அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
சரிங்க.
அதில்
இப்போ ஐயா, இப்போ அந்த முருகன் சிலைக்கு பக்கத்துல ஒரு தூண் இருக்குல்ல, அந்த தூண்ல முருகர் சிலை சின்ன சின்னதா வடிவமைச்சிருக்காங்களே, ஆ, அதுக்கும் முருகனுக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்குங்களா?
அதுக்கும் முருகனுன்னா அதுதான் அது விளக்கம். இப்போ முன்னாடின்னா ஒரு ஒரு அடையாளமாக சொன்னாங்கன்னா பிரம்மாவை சிறை வச்சுருக்காங்கன்னா வச்சுருப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ இதை உருவத்தோடு பார்க்குறாங்க.
ஆ
சில பேருக்கு உருவத்தோடு தெரிஞ்சும் போது தான் பிரம்மானா எப்படி அப்படி நாலு தலையோடு இருப்பார் அப்படின்னும் போது நீங்கள் இந்த தூணில் இருக்க விக்கிரகம் பார்த்தீங்கன்னா மூணு தலை தான் தெரியும்.
ம் ம் ஆ ஆ ஆ
அப்போ கூட ஒரு தலை பின்னாடி இருக்கிற மாதிரி.
ஆ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம். ஆ
அதனால் மூணு தலை தெரியும்.
ஆ
அப்போது அவர் என்ன பண்ணுவார், கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்ல லெஃப்டில் குட்டுறார்.
ஆ ஆ ஆ ஆ
ஸ்கூல்லெல்லாம் முன்னெல்லாம் நிறைய பழக்கம் இருக்கும். ஒன்று வலது கையில் குட்டினான்னா அது ஒரு ரெஸ்பெக்டட் குட்டு, இப்படி லெஃப்டில் குட்டினான்னா அது வேறு ரெஸ்பெக்ட்.
ஆ ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி குட்டி காமிக்கிறாரு.
ம் ம்
அப்புறம் இவர் சிறையில் போட்டுட்டு போனா கீழே பிரம்மனை சிறையில் அடையார்.
ஆ
அந்த அதெல்லாம் அந்த கல் கல்லில் இருக்குது.
கல் எழுதிருக்கோம்.
அது அந்த பிரம்மாவனுடைய சின்னமான இந்த ருத்ராட்சம் கமண்டலம் அதெல்லாம் ஜெயிலுக்கு முன்னாடி வச்சுருக்க மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
அதில் பார்த்தீங்கன்னா
சரி சரி. அதை போய் பார்க்கணும்.
அந்த அருவமாக இருக்கிற உருவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கமண்டலம் ருத்ராட்சம் எல்லாமே தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் உன்னிப்பாக பார்க்கணும், ஒன்று ஒன்று பாருங்க.
பார்க்கணும்.
ஆ அது உண்மையிலேயே சிறை வச்ச மாதிரி இப்போ வந்து கேட்டெல்லாம் போட்டு அது நல்ல பக்கமாக உள்ளவே இருக்கார்.
ஆ ஆ ஆ
அப்படியே வெளியே தாண்ட விடாம உள்ள
சரி.
அதாவது அந்த காலத்தில் இருந்தது சொல்லிட்டா கேட்டாங்க.
ஆ ஆ
இப்போ அதை நடைமுறையில் செஞ்சாதான்னு கேட்குறேன்.
செஞ்சாதான் கேட்குறாங்க.
ஆமாம், இவர் பவர்லேயே இருக்காரா, பவர் கேட்டாங்களான்னு.
ஆ ம் ம் ம். சரிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப. இதுதான் மக்களே கோயிலோட பின்பகுதி. பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஆண்டார் குப்பத்தோட பார்க்கிங்கு. காரை நீங்கள் இங்கே போட்டுட்டு அழகாக வந்து உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணலாம்.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எம்ஜிவி ஆக்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.